ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். இருங்காட்டுக்கோட்டையில் இருக்கோங்க. ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கிற இருங்காட்டுக்கோட்டை. இங்கே தான் இப்போது இங்கே ஒரு பத்து கிரவுண்டு வந்து நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் தாங்க ஆன் the main ரோட்லேயே இருக்குங்க. சென்னை பெங்களூர் ஹைவேலே இருக்குது. அதாவது சென்னையிலேருந்து நீங்கள் வரீங்கனாக்கா சென்னையிலேருந்து கரெக்டாக முப்பத்தி மூணு கிலோமீட்ரு. சென்னையிலேருந்து வர்றப்போ உண்டாய் கார் ஃபேக்ட்ரி வரும். உண்டாய் கார் ஃபேக்ட்ரி தாண்டின உடனே இந்த நிலம் வருங்க. காற்றம்பாக்கத்துக்கு போகிற வழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்னருக்கு அடுத்த பிளாட் இது. மொத்தம் பத்து கிரவுண்டு. ஆப்போசிட்லேயே கிங்ஸ் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. கிங்ஸ்க்கு ஆப்போசிட்டில் வரும் இந்த நிலம் தாங்க. பத்து கிரவுண்ட் இருக்குங்க. அந்த ஹைவேலேயே இருக்குது. பேப்பர் எல்லாமே க்ளீனாக இருக்குது. டைரக்ட் ஓனரு. பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். நான் டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வைக்கிறேன். ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா மூணாயிரரூவா சொல்கிறாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு மூணாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு பேசிக்கலாம். இது ஹைவேலே இருக்குங்க. இந்த பிளாட்டு ஸ்டேட் ஹைவேலே இருக்குது. ஓகேங்களா. இப்போது சென்னை பெங்களூர் ஸ்பீட்வே ஒர்க் நட நடந்துகிட்ருக்கு. சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே இங்கே தாங்க. இது இருக்குது பாருங்கள், இந்த லாரிங்க பேக் சைடு தான் நடந்துகிட்ருக்கு. அதாவது நம்ம பிளாட்லேருந்து இரநூறு மீட்டர் தாங்க வரும். வெறும் இரநூறு மீட்டர் தான் புதுசாக போடுற சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே. ஓகேங்களா. அந்த பிளாட்டு ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் மெயின் ரோட்லேயே வருது. இந்த பெங்களூர் ஹைவேலேயே இருக்குது. எக்ஸ்பிரஸ் ஹைவேவும் வந்து இதிலேருந்து வெறும் இரநூறு மீட்டர் தான். இந்த இடத்துல தான் வந்து சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே வந்து இங்கே தான் வந்து இங்கே ரவுண்ட் பிளான மாதிரி போடுறாங்க இந்த இடத்துல தான். அதனால் வந்து நீங்கள் வாங்கி போடுங்க. கொஞ்ச நாள்லேயே இது நல்ல விலைக்கு போகுங்க. சரியான ரேட்டு போகும். மூணாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு கூட பேசிக்கலாம். உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் வந்து nine eight four zero five one four one five two. இடம் ரொம்ப நல்லாயிருக்கு. டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது. வாங்க வந்து பாருங்கள். ஓனர் டீம் பேசுங்க. பிடிச்சிருந்தா அடுத்து நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணலாம். நன்றி.